வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி காலையில் ஹெல்த்தியான கேப்பை தோசை தான். இந்த கேப்பை தோசைக்கு கேரட் துருவல், தேங்காய் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க, கார்ன் இவற்றை எல்லாம் வச்சுக்கிட்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. தோசை மாவை நல்லா கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணீர், கொஞ்சம் நீர் பதத்தில், அதாவது ரொம்ப தண்ணியும் இல்லாமல் கெட்டியும் இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு தோசை தவாவை வச்சிடுங்க. இதில் வந்து எண்ணெய் நீங்கள் லைட்டாக தடவிக்கலாம். நான் வந்து நான்ஸ்டிக்குன்றதுனால எண்ணெய் தடவலை. அதில் தோசை ரெண்டு குழிக்கரண்டி மாவு ஊற்றிருக்கேன். தேவையான அளவுக்கு நீங்கள் மாவு ஊற்றிக்கோங்க. இந்த கேப்பை தோசை வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது ஹெவியான காலை டிஃபன். அதனால இது வந்து ரெண்டு தோசைக்கு மேலே சாப்பிட முடியாது. பெரியவங்கன்னா விருப்பப்பட்டு மூன்று சாப்பிடலாம். இப்போ வெங்காயம், கேரட்டு, கார்ன் தூவிட்டேன். இதுக்கு வந்து நெய்யும் நல்லெண்ணெயும் சேர்த்து ஆட் பண்ணி சுற்றி ஊ ஊற்றிருக்கேன். இதற்கு வந்து எண்ணெயும் நெய் நெய் ரெண்டுமே சேர்த்து நீங்கள் வந்து ஊற்றுங்க. அப்போ தான் நல்ல மணமும் வாசமும் தரும். பச்சை மிளகாய் தேவை இருந்தால் நீங்கள் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இஞ்சியும் பொடியாக கட் பண்ணிக்கலாம். நான் பச்சை மிளகாய் இஞ்சி இதில் போடலை. கார சட்னி என்பதனால் நான் வந்து பச்சை மிளகாய் போடலை. அப்படியே வெந்து திருப்பி போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அடைய சுற்றி வந்து திருப்பியும் வந்து நல்லெண்ணெயும் நெய்யும் கலந்ததை ஊற்றிடுங்க.
போற்ற மந்திர வடிவே
நல்லா கார்ன், கேரட், தேங்காய், வெங்காயம் வெந்ததும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி அடுத்த தோசையும் நான் ரெடி பண்ணிடுறேன். இதே மெத்தடில் ஊற்றுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும்.
நீரரச
கீரை கூட பொடியாக கட் பண்ணி இந்த கேப்ப தோசையில் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சத்தாகவும் இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க சாப்பிடாத காய்கறியும் இந்த தோ அடை தோசைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து அதே மாதிரி ஒரு கேப்ப அடை தோசை ஊற்றுறேன். இதே மாதிரி தான் வெங்காயம், கேரட்டு, கார்ன், தேங்காய் சில்லு எல்லாத்தையும் போட்டிருக்கேன்.
அசுரர் கோடி கெடுத்த ஐயா மருக பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டலங்க
பொடியை கட் பண்ண கொத்தமல்லியும் நீங்கள் ஆட் பண்ணலாம். இப்போ நான் வந்து தோசையை திருப்பி போட்டுட்டு கேப்ப தோசை இப்போ நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சூடாக வந்து இது சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லைன்னா சுற்றி எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சு சுட சுட பரிமாறுங்க. சூப்பராக அருமையாக ஹெல்த்தியான கேப்பை அடை தோசை ரெடி ஆகிடுது.
புரிந்தனை காக்க வேலூர்.
இதற்கு கார சட்னி ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை வரமிளகா போட்டு தேங்காய் சட்னி வச்சு நீங்கள் சுட சுட பரிமாறலாம். இப்போ வந்து நான் சுட்டு முடிச்சிட்டேன். இன்றைய மதிய சமையல் என்னென்னு பார்த்துடலாம். இன்றைய மதிய சமையல் நேற்றைய சாதம் மீந்துட்டு, அதனால் கேப்ப மாவு வச்சு நான் வந்து கேப்பக்கூழ் காய்ச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி பட்டர் பீன்ஸு, சோயா ரெண்டும் சேர்த்து இதற்கு ஒரு விசேஷமான தேங்காய் மசாலா அரைச்சி விட்டு ஒரு பெரட்டல் மசாலா இந்த டபுள் பீன் சோயா வச்சுருக்கேன். அருமையாக இருக்கும். வெண்டைக்காய் புளிக்குழம்பு, நாட்டு வெண்டைக்காய் புளி வந்து தோட்டத்து காய்ங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். எங்களுக்கு வந்து எப்போவுமே ரெகுலராக வந்து ஒரு பாட்டிமா கொண்டு வருவாங்க. அந்த அவங்க அப்போதைக்கு பறித்து கொண்டு வர்றதுனால சுவையும் மணமும் அருமையாக இருக்கும். அடுத்து வந்து மோர், கூழ், ஒயிட் ரைஸ் சுட சுட ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.